ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு வந்து H என்னென்னு பின்னுற பார்க்கலாம். ஆல்ரெடி ஏபிசிடி ஆர்டரில் போட்டு கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கு H போ என்னென்னு பின்னுறண்டு மூன்று மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் போல் நூல். இப்போ நீங்கள் வந்து ஏபிசிடி போகிற பேராக நீங்கள் பின்ன போகிறீங்க, இல்லை ஒரே சைஸில் வேணுமெண்டா நீங்கள் என்ன மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுறீங்களோ எல்லா எழுத்தையும் வந்து அதே மில்லிமீட்டர் கம்பியாலே பின்னணும். இப்போ மூன்று மில்லிமீட்டரால் பின்னினீங்கன்னா இந்த அதே மூன்று மில்லிமீட்டராலேயே பின்னணும். அப்போ தானே ஒரே அளவில் வரும் எழுத்துண்ட. இப்போ வந்து ரெண்டு பின் ரெண்டு பார்ப்போம். முடிச்சு போட்டுட்டு பதினேழு செயின் பின்ன போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. பதினேழு செயின் பின்னிட்டேன். ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே அப்படியே எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன், நீங்கள் பார்த்து பின்னலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று, மூன்றாவதுக்குள்ளே சாரி ஒன்று ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ளே கொடுத்து ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். பின்னிட்டு பிறகு எல்லாத்துக்குள்ளேயும் கடைசிக்கான ஒன் டபுள் க்ரோஸே பின்னுங்க. இங்கே ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். ஆல்ரெடி வீடியோக்கள் இருக்குது, பின்னல் வகுப்புன்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் என்னென்னு ஹாஃப் டபுள் க்ரோஸ், என்ன single crochet, half double crochet, one double crochet, triple crochet என்னென்னு பின் ரெண்டு இருக்குது. நீங்கள் போய் பார்த்து பின்னி பழகலாம். இப்போ ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒன் செயின் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு இதுக்கு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். இப்படி பின்னிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு இங்கால ஃபுல்லாக ஆறு ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகிறோம். மேலே நோக்கி ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டேன். இப்போ ஆறு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு இப்படியே வந்து பன்னெண்டு சாரி ஒன்று, ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டு செயின் பின்னு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு செயின் பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஒன் டபுள் crochet பின்னணும். ஒன்று இனி அங்கே ஒன் டபுள் crochet பின்னிட்டு அஞ்சு டபுள் crochet பின்னணும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ வந்து மூன்றாவதுக்கு ஒன் டபுள் crochet பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ பின்னிட்டு இப்படி அஞ்சு டபுள் crochet பின்னின அப்புறம் இப்படி மேல் நோக்கி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்து செயின் பின்னணும். பத்து செயின் பின்னி போட்டு ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஒன் டபுள் crochet மூன்றாவதுக்கு ஒன் டபுள் crochet பின்னிட்டு ஏழு டபுள் crochet பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு டபுள் crochet இப்போ பின்னிட்டேன். இப்போ ஏழு டபுள் crochet பின்னிட்டு இப்போ என்ன செய்ய போகணும்னா இப்படி திருப்பிட்டு எப்படி இருக்கிறத இப்படி பின்னி கொண்டு வந்தேன்னா அதை இப்படி திருப்பிட்டு ஒன் ஸ்லிப் ஸ்டிச் மேலுக்கு one slip stitch slip stitch பின்னிட்டு எடுத்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு சாரி சாரி மறந்துட்டேன். இதை கலட்டிட்டு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண மறந்துட்டேன். இதை கொண்டு வந்து இப்படி இருக்கிறத ஸ்லிப் ஸ்டிச் இப்போ பின்னக்கூடாது, கழட்டி போட்டு முதல் இப்படி இருக்கிறத கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். இந்த இந்த முதல் பின்னின பாதி அந்த இதுண்ட டபுள் க்ரோஸுண்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுண்ட இந்த டபுள் க்ரோஸுண்டு கீழுக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு தான் இப்படி பின்னிட்டு இதை இப்படி திருப்பிட்டு மேல் நோக்கி இது பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பிட்டு ஜாயின் பண்ணிட்டு திருப்பிட்டு இப்படி மேலுக்கு கொண்டு வந்து ஒன்று ரெண்டு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு திருப்ப நேர் பக்கத்துக்கு வடிவாக எடுக்கணும். எது சரியான பக்கம்னு பார்த்து திருப்பி எடுக்கணும். இப்படி நேராக வச்சுக்கொண்டு இப்போ இந்த இடைக்குள்ளே வந்து இந்த இடைக்குள்ளே நாலு டபுள் crochet பின்னணும். முதலாவதுக்கு ஒன் டபுள் crochet, ரெண்டாவதுக்குள்ள ஒன் டபுள் crochet, மூன்று ஒன் டபுள் crochet, அப்புறம் நாலாவதுக்குள்ள ஒன் டபுள் crochet பின்னிட்டு இப்போ வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாவதுக்குள்ள கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். பின்னிட்டீங்கன்னா H ரெடி. இப்போ மிச்ச நூலை வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு மிச்சத்தை கொண்டு வந்து உள்ளே ஊசியாலேயோ அல்லது இந்த கம்பியாலேயோ எதால் வேணுமென்னாலும் உங்களுக்கு எது ஈஸியோ அதால் உள்ளுக்கு கொண்டு வந்து செருகி விடலாம். செருகி போட்டு அதே மாதிரி கீழ்ப்பக்க நூலையும் கொண்டு பின்பக்கத்துக்கு வடிவா செருகி விட்டுட்டு கட் நூலை கட் பண்ணி விடணும் நீங்கள். அவ்வளோதான் H. ரொம்ப ரொம்ப ஈஸி. மிச்ச நூல்களை வெட்டி விட சரி. அப்புறம் நீங்கள் என்னத்தில் தைக்க போகிறீங்களோ அங்கே நேர வடிவாயெல்லாம் எடுத்து செட் பண்ணி விட்டுட்டு இந்த இது நூல் ரெண்டு நாடி வளைஞ்சு தான் நிற்கும். ஓகே, பாய். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வே வேறு எதுவும் வீடியோக்கள் பின்னி போடணும் எதுன்னு சொன்னால் எங்களுக்கு எழுதி விடுங்க. பாய் பாய்.